Welcome to seven seven G K. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பிசி அண்டு எஸ்ஐக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் டூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் டூவில் வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவம் பெறுதலை வந்து பார்க்க போகிறோம். சமத்துவம் பெறுதல் வந்து சிக்ஸ்த்து பாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எடுக்கிற கிளாஸஸே வந்து P C exam and S I exam வந்து பாஸ் பண்ணுறதுக்கு போதுமானது தான். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஒரு நோட் போட்டு வந்து எழுதிட்டு வாங்க. சமத்துவம் பெறுதல் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து ஒன்லைனர் பேஸில் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன்லைனர் பேஸும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் அண்ட் ஆன்சர். நம்ம எல்லா லெசன்லையுமே வந்து ஒரு டுவெண்ட்டி டூ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது பாரபட்சம். பாரபட்சம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? பாரபட்சம் பார்த்தீங்கன்னா முன்முடிவு. பாரபட்சம் எதன் மீது காணப்படுகிறது? பாரபட்சம் வந்து எதன் மீது காணப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி. நெக்ஸ்ட்டு, முன்முடிவு வலுவாக உள்ளபோது உருவாவது ஒத்த கருத்து. தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருதுவது ஒத்த கருத்து. நெக்ஸ்ட்டு, ஒருவரை மற்றொருவர் பாகுபாடுடன் நடத்துவது சமத்துவம் இன்மை. நெக்ஸ்ட்டு, மக்களுக்கு எதிர்மறையான செயல்கள் பார்த்தீங்கன்னா பாகுபாடு, நிறம், வர்க்கம், மதம், பாலினம். நெக்ஸ்ட்டு, நெல்சன் மண்டேலா இருபத்தேழு ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலையான ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தென்னாப்பிரிக்காவில் இனவெறி கொள்கைக்கு முடிவு கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா. எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு கா பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சில் ஒன்று. நெக்ஸ்ட்டு, தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது வர்ணாசிரம். நெக்ஸ்ட் பாருங்க, பாபா சாஹிப் என அழைக்கப்படுபவர். பாபா சாஹிப் என அழைக்கப்படுபவர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் எம்ஏ பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் டிஎஸ்சி பட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் தந்தை அம்பேத்கர்.
இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் பார்த்தீங்கன்னா அதுவும் அம்பேத்கர் தான். வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் அம்பேத்கர். வரைவு குழு தலைவர் பார்த்தீங்கன்னாலும் அம்பேத்கர் தான். முதல் சட்ட அமைச்சர் பார்த்தீங்கன்னாலும் அம்பேத்கர் தான். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக இருந்தவர் அம்பேத்கர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தியரி வைஸில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இது வரைக்கும் கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சி அண்ட் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து கேட்டிருக்கிறது. அடுத்து வந்து முக்கியமான கொஷின்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஆன்லைன் பேஸில் வந்து கொடுத்துருக்கோம். P C exam and S I exam clear பண்ணுறதுக்கு இந்த மெட்டீரியலே இந்த வந்து கிளாஸஸே போதுமானது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கன்னா இது வந்து பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட்டு இதை பார்த்துட்டு புத்தகத்துலேயே வந்து ஒன்ஸ் வந்து பாருங்கள். எஸ்ஐ அண்ட் பிசி இருந்தால் இது மட்டுமே போதுமானது தான். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா பதினாலாவது சட்டப்பிரிவு. அரசியலமைப்பு என்பது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு. அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா விதிகள் மற்றும் ஒழுங்குமுறையின் சட்ட வடிவமைப்பு. எந்த சட்டப்பிரிவின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? சட்டப்பிரிவு பதினேழு. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு பாலின பாகுபாடு. ஏபிஜே அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. அப்துல் கலாம் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது எப்போ வந்து வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. விஸ்வநாத ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இந்த ஆண்டெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறந்த இடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு பதினைந்தில் ஒன்று. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. அதே வந்து குறைவான மாவட்டம் பார்த்தீங்கன்னா தருமபுரி. பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல் பாரபட்சம். தவறான பார்வை, தவறான கருத்து பார்த்தீங்கன்னா ஒத்த கருத்து. மற்ற மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது பாகுபாடு. சட்டப்பிரிவு ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். சட்டப்பிரிவு பதினேழு பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாத ஆனந்த்.
இந்த கொஷின் வந்து ஏற்கனவே வந்து பிசி எக்ஸாம் வந்து ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க, அதனால் பார்த்துக்காங்க. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது வந்து பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ஆனந்த். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. விஸ்வநாத ஆனந்த் பத்மபூஷன் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழு. பாரபட்சம் உருவதற்கான காரணம் என்னென்ன காரணம் பார்த்தீங்கன்னா சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். இதெல்லாம் வந்து பாரபட்சம் உருவதற்கான காரணங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் அடிப்படையில் உள்ள மாவட்டம் வந்து கொடுத்துருக்கோம். கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு ஐந்து சதவீதம். நெக்ஸ்ட் வந்து சென்னை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எண்பத்தாறு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம். ஃபோர்த் வந்து நீலகிரி கொடுத்துருக்காங்க எண்பத்தைந்து புள்ளி இரண்டு ஜீரோ. நெக்ஸ்ட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம். மேலே வந்து அதிகம் எழுத்தறிவு அதிகம் உள்ள மாவட்டம் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து எழுத்தறிவு குறைவான மாவட்டம் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து லாஸ்ட் வந்து பாருங்கள் தருமபுரி அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம். எழுத்தறிவு அதிகமுள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி தொண்ணூத்தொன்று புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம். அதே பார்த்திங்கன்னா எழுத்தறிவு குறைவாக உள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா தருமபுரி எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதம். நெக்ஸ்ட்டு வந்து தருமபுரிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரியலூர் எழுபத்தொன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதம். கிருஷ்ணகிரி எழுபத்தொன்று புள்ளி நாற்பத்தாறு சதவீதம். விழுப்புரம் வந்து எழுபத்தொன்று புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாலின விகித அதிகம் உள்ள மாவட்டம். பாலின விகிதத்தில் வந்து எது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நீலகிரி தமிழ்நாட்டில். அதே வந்து இந்தியா லெவலில் எடுத்திங்கன்னா கேரளா, அதே வந்து தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தீங்கன்னா நீலகிரி. நீலகிரியில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வந்து ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தொரு பெண்கள் வந்து இருக்காங்க. அதே வந்து தஞ்சாவூர் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க சேம் பிளேஸு. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தொன்று பெண்கள் இருக்காங்க. முப்பத்தொரு பேர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தஞ்சி, தூத்துக்குடி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம். மேலே வந்து அதிகமாக பார்த்தோம், இப்போ வந்து குறைவான மாவட்டம் பார்த்திங்கன்னா இதுவும் தருமபுரி தான் ஃபஸ்ட்டு வந்து சேரும். ஆயிரம் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெண்களும், சேலம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலும், கிருஷ்ணகிரியில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறும், ராமநாதபுரத்தில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழும் இருக்காங்க.
பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாவதால் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அக்னி சிறகுகள், எழுச்சியின் தீபங்கள், Mission India, the luminous spark. இதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. சமத்துவம் பெறுதல் வந்து கிளாஸஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோ பதிவில் வந்து ஏன் வந்து பார்க்கலாம், ஃபஸ்ட்டு வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து தனியாக வந்து பார்த்துட்டு வரலாம்.